பூமி பந்தின் மீது சூரியனினுடைய அபாய கீற்றுகள் விழுந்து விடாது. எல்லா தீமையும் தானே தாங்கி உன்னத பூமியை உற்று பாதுகாக்கிற ஓசோன் படலத்தை போல தளபதியின் ஓசோன் படலமாக இருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களை வருக, வரவேற்புரை தருக.
இந்த மாநில செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கும் நம் கதாநாயகன், மக்களின் நம்பிக்கை நாயகன், நம் ஜனநாயகன், நம் வெற்றி தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சியும் அடைகிறேன். அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க இருக்கிறோம். எனவே இனி வரும் காலத்தில் நாம் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம் தலைவருக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் செலவிட வேண்டும்.
சிறப்பு தீர்மானம் 2, அதை வாசிப்பதற்காக உறுப்பினர் சேர்க்கை மாநில செயலாளர் திருமதி விஜயலட்சுமி அக்கா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை நம் வெற்றி தலைவர் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் களம் காண வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
நான் அதனை முன்மொழிகிறேன்.
நான் அதனை வழிமொழிகிறேன்.
இந்த இரண்டு சிறப்பு தீர்மானங்களை ஏற்றுக்கொள்வோர் ஆமென்க.
இவன் சபாநாயகரா?
சிப்காட் தொழில்பேட்டை விரிவாக்கத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். விரைந்து கைவிட வேண்டும் என்று இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது.
என்ன கோட்டா?
தீர்மானம் எண் 4, National Cooperative Consumers Federation of India Private Limited என்னும் பெயரில் தனியார்கள் நெல் கொள்முதலுக்கு புகுத்துவது, நெல் கொள்முதல் செய்ய அனுமதிக்க கூடாது என்று இந்த செயற்குழு வலியுறுத்துகிறது.
உயிர் காக்கும் உள்ளத்தை சேவையாற்றி வரும் மருத்துவர்களின் ஊதியம் மற்றும் காலிப்பணிகளை நிரப்புவது தொடர்பான கோரிக்கைகளை கொடுத்த வாக்குறுதியின்படி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றி தருவான இச்செயற்குழு வலியுறுத்துகிறது.
ஆங்கிலத்தை பேசுவோர் அவமானப்படுவார்கள் என்று ஒன்றிய அமைச்சர் திரு amitshah அவர்கள் கூறியது முற்றிலும் உள்நோக்கம் கொண்டது. தமிழ்நாட்டின் இருமொழி கொள்கை மீது மறைமுகமாக ஏவப்படும் அஸ்திரமாகவே இது பார்க்கப்படுகிறது.
நான் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக பொதுக்கூட்டமோ மக்கள் சந்திப்போ மக்கள் நிகழ்வோ என எந்த பொதுவெளி தனியரங்கிலும் தனியார் இடங்களிலும் என எங்கு நடத்த அனுமதி தராமல் தடுக்கிறது இந்த வெற்று விளம்பரம் மாடல் திமுக அரசு.
இவன்பா.
ஜனநாயகத்திற்கு எதிராக எதிரான போக்குடன் அதிகார மமதியில் ஆட்டம் போடும் திமுக அரசை தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு வாயிலாக வன்மையாக கண்டனத்துடன் எச்சரிக்கிறோம்.
தெய்வத்தால் ஆகாதேனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். நம்மளுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அந்த தாயின் கண்ணீருக்கு வீட்டிற்கு செல்லவில்லை. ஒரே தலைவர் தாயின் கண்ணீருக்கு வீட்டிற்கு சென்றார். இந்த டாஸ்மார்க் மூலம் எத்தனை பெண்கள் வந்து இன்றைக்கு கைப்பெண்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்.
என்ன சொல்றான்? கைப்பெண்களா?
கைப்பெண்களா?
டேய், ஏதாவது சொல்ல போறோம்டா.
அவலமான தருணத்தில் இந்த தீர்மானத்தை உங்கள் முன் தலைவர் முன்பு வாசிக்கிறேன். கடந்த 4 ஆண்டுகளில் காவல்துறை விசாரணையின் போது 24 பேர் உயிர் இழந்திருப்பதாக பெரும் அதிருப்தியோடு உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. சாரி கேட்டாரா? நீங்கள் சொல்லுங்கள், சாரி கேட்டாரா?
24 பேர் இறந்துருக்காங்கன்னா நீதிமன்றம் சொல்லலை, கேட்டுச்சு.
கேட்டுச்சு.
admk வக்கீல் சொன்னது. போ,
இல்லை. தன் கீழ் இயங்கும் துறை மீது நம்பிக்கை இல்லாமல் ஒன்றிய அரசின் கீழ் இயங்கும் துறைக்கு வழக்கை மாற்றுகிறாரே, இது அவருக்கு பெருத்த அவமானம் இல்லையா? இல்லை தமிழ்நாட்டுக்கு அவமானம் இல்லையா? இதற்கு அவர்களிடையே பகிங்கர மன்னிப்பு கேட்க வேண்டும்.
இங்கு விஷத்தையோ விஷமத்தையோ விதைத்தால் அந்த முயற்சி துளி கூட துளிர்க்காது. BJPயின் இந்த பிளவுவாத அரசியலுக்கு கழக செயற்குழு கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறது.
நீங்கள் யோசித்திருக்கலாம், 18 தீர்மானங்கள் சொல்லிட்டோம், தீர்மானம் 2 என்னாச்சு, தீர்மானம் 1 என்னாச்சு? அந்த தீர்மானம் 2, தீர்மானம் 1 இரண்டையும்
தற்குறி விஜயே வாசிப்பார்.
உங்கள் முன்னால் வழங்குவதற்காக வீடியோ காலில் வரக்கூடிய தலைவர் அல்ல, வீட்டுக்கே வரக்கூடிய தலைவர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள்.
இவனே போன கட்சி மீட்டிங்க்கு வீடியோ காலெல்லாம் வந்தான்.
இது இறுதியான தீர்மானம் மட்டுமல்ல, உறுதியான தீர்மானம். கண்டிப்பா நாம விவசாயிகள் பக்கம் எப்பவும் நிற்போம், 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 நின்னே தீருவோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். பரந்தூர் பகுதியில் விவசாய நிலங்களை அழிச்சிட்டு புது ஏர்போர்ட் கட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களும் விவசாயிகளும் வருஷ கணக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் பாதிக்காத வண்ணம்னா என்னங்க சார்? பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்தில் உங்களை நேர்ல சந்திச்சு உங்களை நேர்ல சந்திச்சு முறையிடுற நிலைமை உண்டாகும். அப்படி ஒரு சூழலை நீங்க உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன், தயாரா இருக்கேன்.
என்ன இது, என்ன பண்றான் அதை என்ன பண்றான்?
அனைத்து தீர்மானங்களையும் ஏற்றுக்கொள்வோர் ஆம் என்க. வெற்றி தளபதி, வெற்றி தலைவர். நன்றி. அனைவரும் அமரலாம்.
அதாவது சட்டமன்றத்துல சபாநாயகர் தான் தீர்மானத்துக்கு ஆம் இல்லை அப்படின்பார் இல்லையா?
ம்.
மற்ற கட்சிகள்லனா தீர்மானம் நிறைவேற்றினா
இது என்னங்க இது, கட்சி செயற்குழுவா இல்லை ஏதாவது காமெடியன்கள் மாநாடா? ஒரு இழவும் புரிய மாட்டேங்குது நம்மளுக்கு.
ஆனா புசி நிறைவேற்றின தீர்மானம் நல்லது.
புஸ்ஸி நல்லா இதுவாக இருந்தார், நல்லா ஆக்டிவாக இருந்தார்.
ம் ம்
அவருடைய அந்த சட்டையில் வந்து அந்த விஜய் படம் போட்டது அதெல்லாம் நல்லா இருந்தது.
ஒரு
ஒரு ரசிகர் மன்றத்துடைய செயலாளர் எப்படி இருப்பாரோ, ரஜினிக்கு சத்யநாராயணா இருந்தார், கமலுக்கு குணான்னு ஒருத்தர் இருந்தார்.
ம் ம்
அது மாதிரி விஜய்க்கு வந்து புஸ்ஸி வந்து அந்த ரசிகர் மன்ற செயலாளருங்கிற ஒரு இதில் வந்து கரெக்டாக இருக்கார்.
ம்
இதில் சிங்கே ஆகாத பார்ட்டிங்க தான் மற்ற எல்லாமே.
மற்ற எல்லாமே.
மார்ட்டின் மருமவன், அப்புறமா வந்து இந்த நிர்மல்குமார், அப்புறம் இந்த யூடியூப்பில் வருவாப்புல ஒருத்தன், அந்த இவங்கெல்லாம் வந்து அதில் வந்து செட் ஆகாமல் இருக்கிறாங்க.
ஆ ம் புட்சட்னி, ராஜ்மோகன். ம்
மற்றபடி வந்து புஸ்ஸி வந்து கரெக்டாக தான் செட் ஆகிறாப்புல.
ம்
இது வந்து கட்சியுடைய செயற்குழுவில் வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
பொதுவாக வந்து ஒரு கட்சியுடைய செயற்குழு கூடுதுன்னா அது வந்து அரசியலுடைய போக்கை வந்து மாற்றக்கூடியதாக இருக்கும்.
ம்
ரொம்ப சீரியஸாக எல்லாரும் அதை நோக்கி போவாங்க.
எமர்ஜென்சி அப்போ அடுத்த நாள் தீர்மானம், செயற்குழு தீர்மானம் திமுக.
ம் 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 இல்லை, அதிமுக செயற்குழுவை கூட ஓரளவுக்கு சீரியஸாக தான் பார்ப்பாங்க.
ம் ம்
அதிமுக செயற்குழுவினால யாருக்கும் எந்த பிரயோஜனம் மக்களுக்கு கிடைக்காது எனும்போது கூட அந்த செயற்குழுவின் போது வந்து ஒரு போக்கு தெரியும், அரசியல் போக்கு தெரியும்.
ம்
இந்த விஜயுடைய செயற்குழு, இந்த கட்சியுடைய செயற்குழுவுடைய கூட்டத்தில் நமக்கு கடைசியாக தெரிய வருவது என்னன்னா, இவர் கூட்டணி ஆட்சின்னு சொன்னார், கூட்டணிக்கு வர்றதுக்கு எவனுமே தயாராக கிடையாது.
ம் ம் இன்னைக்கு நேரு சொல்லிட்டாரு, அதிமுக உங்க கூட தவெக கூட்டணி இல்லையே அப்படின்னு, நாங்க கூப்பிடவே இல்லையே அப்படின்ட்டாரு.
ம் இல்லை இல்லை, போயும் போயும் அதிமுக அவங்க கூட கூப்பிடல அப்படிங்கிறதான் வந்து இதுவாக இருக்குது.
ம்
edapadi கூட இவரை கூப்பிடல அப்படிங்கிறதா இதுவாக இருக்குது. அதனால தான் வந்து என்ன சிஎம்மாக ஏற்றுக்கிறவங்கள தான் நான் வந்து கூட்டணிக்கு கூப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ செயற்குழுல தீர்மானமாக போட்டு வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
முதல்வர் வேட்பாளர் என்பது செயற்குழுல ஒரு தீர்மானம்.
ம்
முதல்வர் வேட்பாளர்னு ஒன்று வந்து நம்மளுடைய தேர்தல் அமைப்பில் கிடையாது.
ம்
பிரதமர் வேட்பாளர்னும் முதல்வர் வேட்பாளர்னும் ஒன்றும் கிடையாது. எந்த கட்சியுடைய எம்எல்ஏக்கள் அதிகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ, அவர்கள் யாரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்களோ, தங்கள் எம்எல்ஏக்களுக்குள்ள ஒருத்தரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர் தான் முதல்வர். அதே போல தான் அதிகமான எம்பிக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவங்க பிரதமர்.
அவர் தான் பிரதமர்.
இந்த முதல்வர் வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் என்பதெல்லாம் ஊடகங்கள் தங்களுடைய விற்பனையை பெருக்கிக் கொள்வதற்காக, டிஆர்பிக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலை தானே தவிர்த்துட்டு அப்படி ஒன்று நம்மளுடைய இந்திய ஜனநாயகத்தில் கிடையாது.
ம் போஸ்டர்ஸில் ம். இல்ல, இப்போ இவர் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்றத சொல்றாரு.
ம்
பாஜக தான் இவரை வந்து எங்கள் கூட்டணியில் இருக்கார், வருவார் அப்படின்னு பாஜக சொல்லுது, அதிமுக சொல்லுது.
ம் ம்
திமுக அப்படி யாருமே கிளைம் பண்ண.
சொல்கிறதுக்கு நீ யார்?
ஆ ஆ ஆ
அதை இடி சொல்லட்டும், IT department சொல்லட்டும். நீ ஏன் எப்படி BJP யோட கூட்டணி இல்லைன்னு சொல்லுவ?
அதானே.
எம்ஜிஆர் நான் இப்படியா சொன்னார் அந்த காலத்தில்? அவர் IT department என்ன சொல்லிச்சோ அதை தானே சொன்னார் அவர்.
ஆ.
அந்த மாதிரி சொல்லிட்டு போ.
அது அதே மாதிரி திமுகல யாருமே ஒரு சட்டையே பண்ணலையே. எனக்கு தெரிஞ்சு சீமானுக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, seeman பேரை இப்போதுதான் திமுகவினர் அமைச்சர்கள் எல்லாம் உச்சரிக்கிறாங்க.
seeman பேரே சீமானை ஒரு ஆளாக மதித்து seeman கிட்ட இவர் வந்து திமுக தலைவர் எப்போ பேசினார்னா சீமானுடைய அப்பா இறந்த போது தான்.
ம். அவங்க அப்பா இறந்தப்போ. ம். அது மனிதாபிமான அடிப்படையில்.
அதை தவிர்த்து விட்டு அவர் வாயில் seeman அப்படிங்கிற வார்த்தையை வந்து யாராவது பார்த்துருக்கீங்களா?
ம்.
நாம் தமிழர் கட்சியுடைய பெயரையோ seeman பெயரையோ திமுக தலைவர் உச்சரித்து எப்பயாவது பார்த்துருக்கீங்களா?
ம்.
அதே மாதிரி தான் சீமானை எப்படி ஒரு தற்குறியாக அவங்க ட்ரீட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் விஜயையும் ட்ரீட் பண்ணுறாங்க.
ம்.
நீ வந்து சொல்லலாம், பரந்தூர் மக்களை கூட்டுக்கிட்டு நான் தலைமைச் செயலகத்துக்கு வருவேன் இருவேன்னு சொல்லலாம். பரந்தூருக்கு போன நீயே எப்படி போன அப்படிங்கிற லட்சணம் வந்து எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
வேனை விட்டு இறங்க கூட முடியல உன்னால் அன்னைக்கு.
ம்.
இந்த லட்சணத்தில் நீ வந்து மக்களை கூப்பிட்டு வந்து ஒரு பெரிய போராட்டம் நடத்துவேன், இது பண்ணுவேன், அது பண்ணுவேன். போராட்டம் நடத்தி பாரு.
இல்லை இல்லை, இப்போ இது இது இப்போ ஒரு விஷயம், போன ஆட்சியில் திமுக வந்து 8 வழி சாலையை எதிர்த்துச்சு.
போராட்டம் நடத்தினா தான் வழி தெரியும். முட்டை வச்சாதான் கோழிக்கு வழி தெரியும்.
ஆனால் அது ஆல்டர்னேட்டாக ஒரு ப்ரொப்போசல் சொன்னிச்சு. என்னன்னா, எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற சாலையை நீ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோ, அந்த மாதிரி நீ ஏதாவது சொல்லு.
அரசாங்கத்தோட திட்டம்ங்கிறதே அப்படிதாங்க.
ம்.
மிக குறைந்தபட்ச பாதிப்பு இருக்கக்கூடிய திட்டங்களை தான் செயல்படுத்த முடியும்.
ம்.
பாதிப்பே இல்லாமல் ஒரு திட்டத்தை செயல்படுத்த முடியாது.
சரி, இப்போ பரந்தூர் வேண்டாம் என்றால் 5000 ஏக்கர் இருக்கக்கூடிய நீர் வளங்கள் எதுவும் பாதிக்காதவாறு எங்கே இருக்கு? அதை வந்து
ஆக்சுவலாக இது வந்து சென்னை ஏர்போர்ட்டோட எக்ஸ்டென்ஷன்.
ஆ காஞ்சிபுரம்.
ஸோ நீ வந்து திருச்சியில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் சென்னைக்கு பக்கத்தில் அது மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்கா? நம்ம வந்து ஒரு சர்வதேச விமான நிலையம் வச்சுருக்கிறோம். இந்த விமான நிலையம் பயணிகளை மட்டும் இல்லாமல் டன் கணக்கில் கார்கோவை வந்து கையாளக்கூடிய ஒரு தேவையில் நிர்பந்தத்தில் இருக்குது.
கார்கோ. ம்.
இங்கே வந்து ஏர்போர்ட் இருக்குது, இங்கே வந்து சீபோர்ட் இருக்குது.
ம்.
சீபோர்ட்லேருந்து வரக்கூடிய சரக்குகளை வந்து வெவ்வேறு நகரங்களுக்கு கொண்டு செல்லணும்.
ம்.
அதற்கு வந்து வெறுமனே தரைவழி போக்குவரத்தை மட்டும் நம்ம நம்ப முடியாது. ஆகாய மார்க்கமாகவும் நம்ம அதை கொண்டு செல்லணும். இதுக்கெல்லாம் வந்து என்னதான் தீர்வு? இப்படியே விட்டால் இந்த ஊர் என்ன ஆகும்?
இதுவுமே இவர் சொந்தமா உண்டான சிந்தனையானா இல்லை.
ஏங்க அவங்களுக்கு என்னதாங்க சொந்தமாக சிந்தனை இருக்குது? கொள்கை தலைவர்கள்ன்றானுங்க. அவங்களுடைய கொள்கையில் ஒன்று தெரியுமா உனக்கு?
ம். ம்.
திடீர்னு வந்து அஞ்சலை அம்மாள் அப்படின்னு ஒரு பேரை சொல்கிற.
ம்
அஞ்சலை அம்மாள் பேரை நீ வாழ்க்கையில் என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கியா, உச்சரிச்சிருக்கியா, உனக்கு தெரியுமா? நாம் வந்து கேட்கறது இந்த புஸ்ஸி ஆனந்த, இந்த கீழே இருக்க அல்ல கைகள் எல்லாம் கிடையாது. விஜயை டைரெக்டாக கேட்குறோம்.
ம்
விஜயே நாம் தற்குறின்னு தான் சொல்கிறோம். உன் கட்சியுடைய தலைமையே தற்குறின்னு தான் நாம் சொல்கிறோம். அதுதான் நம்மளுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. தற்குறிகள் தற்குறி வேலைகளை எங்கனாலும் செஞ்சுட்டு போங்க, அதனால் யாருக்கும் பாதிப்பு இல்லைன்னும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அரசியல், அரசாங்கம் இதெல்லாம் சீரியஸான விஷயங்கள், நம்மளுடைய தலைமுறைகளுடைய எதிர்காலம் தொடர்பான விஷயங்கள். அதில் வந்து இது மாதிரி தற்கொலைத்தனமாக பேசிகிட்டு இருக்கப்படாது அப்படிங்கிறது நம்மளுடைய கவலையாக இருக்குது.
அதிலே அதான் ஐயநாதன் வந்து சொல்லிட்டார், பூலோக சுந்தரராஜன் சொல்லி தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தையே வந்து அவங்க கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு.
ம்
ஓகே, ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நீ 5000 ஏக்கரை காட்டு, மாற்று ஏற்பாடுகள் இதெல்லாம் இருக்குது. இப்போது அவர் பரந்தூர் போகும்போதே நீதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் விஜய் ஏதாவது மாற்று திட்டம் இருந்தால் சொல்லட்டும், இல்லை மக்கள் ஏதாவது கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி அவர் ஏதாவது சொன்னாலும் நாங்கள் வரவேற்கிறோம், மாற்று திட்டம் இருந்தாலும் வரவேற்கிறோம், நீ மாற்று திட்டத்தை சொல்லு அப்படின்ற மாதிரியாக தான் இருக்குது.
ம் ம்
ஓகே, நல்லது, அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக இருக்குன்ற முடியுன்ற மாதிரியே இருக்குது.
சாதகமாக தான் முடிந்து கொண்டிருக்கிறது. ஆமாம்.
எப்படியும் 2029 அறிவாலய வாசலில் அண்ணன் பூச்சி முருகன் தான் அப்பாயின்மெண்ட் கேட்கணும்.
ம் ம் கூட்டும் போவார். ஆமாம்.
மீண்டும் இதை பற்றி விரிவாக பேச வேண்டியது.
நம்ம வந்து பேசுறது ஒன்றும் இப்போ இது கிடையாது. இதை பற்றி இவ்வளோ நேரம் நம்ம பேசுகிறதே வந்து தேவையில்லாதது.
ம் ம்
இது இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த செயற்குழுவில் என்ன கூத்து நடக்குது, அவங்களுடைய இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தவங்களுக்கே வந்து அவங்க கட்சியுடைய லட்சணம் என்னங்கிறது தெரியும்.
ம் ம் இப்போ மாதிரி சட்டமன்றம் நடத்துவாங்கல்ல, அந்த மாதிரி மாதிரி செயற்குழு நடத்துகிற மாதிரி இருக்குது.
ம் ம்
நடத்த தெரியாத நடத்த, அதாவது பேச நல்லா வருது, எதுகை மோனியோட வீடியோ கால் இல்லை, வீட்டிற்கே சென்றது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மேடையில் இந்த
ம் இதெல்லாம் சும்மா ரீல்ஸ் போட்டு விளையாடுறதுக்கான மேட்ரு இதெல்லாம். இது வந்து சீரியமாக இல்லை சொல்கிறேன் நான், இதெல்லாம் ஒரு ரீல்ஸ் போட்டு பேச வேண்டிய விஷயம்.
பேசுறது சொல்கிறேன். இப்போ விஜய் சிவகங்கை போனது, அங்கே போய் அவங்க அம்மாவை சந்திச்சதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயங்கள் தான்.
ம்
அதை வந்து நீ எப்படி கன்வே பண்ணுறன்றது ஒன்று இருக்குது. இன்னொன்று, அங்கே போனதை போஸ்டர் அடிச்சு வேற ஓட்டுற, எதுக்கு இந்த வேலை?
ம் ம் அதான் நீ வந்து சினிமா மாதிரியே எல்லா விஷயத்தையும் அணுகக்கூடாது. இது அரசியல், இது வேற, இது சீரியஸான இடம், இது கொஞ்சம் ரத்த பூமி.
ஆ ஆ ம்
இதை வந்து சினிமா ஷூட்டிங் போயிட்டு வர்ற மாதிரியே அணுக வேண்டாம் அப்படிங்கிறத நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
நீ போய் அந்த விக்டிமோட தாயாரை சந்தித்தது பாராட்டுக்கள், அவர்களுக்கு நிதி உதவி செய்தது பாராட்டுக்கள், அதெல்லாம் எதுவும்.
ம் உன் கட்சியில் உன் கட்சியில் வந்து இதுக்கு மாநாட்டுக்கு வந்தாங்கல்ல, மாநில மாநாட்டுக்கு வந்தாங்கல்ல, ஒரு 5-6 பேர் செத்து போயிட்டாங்களே, அவங்க வீட்டுக்கெல்லாம் போனியா?
ம் ம் ம்
அதை பற்றி ஏதாவது கண்டுக்கிட்டியா? இதை நம்ம கேட்கல, இந்த கட்சிக்காரங்க கேட்குறாங்க.
ம் அவங்க ஆமாம்.
கட்சிக்காரங்க கேட்குறாங்க, முதல்ல அவங்களுக்கு பதில சொல்லு.
ம் ரொம்ப நேரம் அதை பற்றி பேச வேண்டாம்.
ஆமாம், அடுத்ததாக Z+க்கு வந்துடுவோம்.
ம். Z+க்கு வந்து இன்னைக்கு வந்து அவரே சொல்லியிருக்காரு.
இது என்னடா Z+க்கு வந்த சோதனைங்கிற மாதிரி edappadi க்கு Z+ பாதுகாப்பான்.
இல்லை, இனிமேல் அவரால் வந்து நம்பர் பிளேட் இல்லாத காரில் மகனோடு உல்லாசமாக பயணிக்க முடியாது. அந்த சம்பந்திகளை போய் பார்க்க முடியாது. ஏன்னா amitshah ஐயா வந்து உடனே
அவரோட உளவாளிகளை Z+ங்கிற பேரில் அனுப்பிச்சி வச்சிருக்கிறாரு.
அனுப்பிச்சு வச்சிருக்காரு. இன்னொன்று இன்னைக்கு அவரே சொல்லியிருக்காரு, நான் தான் முதல்வர் வேட்பாளர்னு.
இல்லைங்க, பொதுவாக வந்து இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்குறதா இருந்தால் ஒருத்தருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கணும்.
ம் ம்
உதாரணத்துக்கு ஜெயலலிதாவுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா அந்த காலத்தில் ஜெயலலிதாவுக்கு வந்து அச்சுறுத்தல் இருந்தது உண்மை.
ம்
ஆமாம், ராஜீவ்காந்தியை வந்து போட்டாங்க.
ம்
அதுக்கு பிறகு வந்து அதனுடைய அடிப்படையில் வந்து அதே மாதிரியான கொள்கைகளை கொண்டு இருந்த ஜெயலலிதாவுக்கு வந்து அச்சுறுத்தல் இருந்திருக்கலாம், கலைஞருக்கு இருந்திருக்கலாம்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க.
காந்தி ஃபேமிலிக்கு எப்பயுமே இருக்கும்.
இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அர்த்தம் இருக்குது. edappadi க்கு என்னங்க அச்சுறுத்தல்? edappadi கிட்ட இருந்து மற்றவங்களுக்கு தான் அச்சுறுத்தல் இருக்குமே தவிர்த்து edappadi க்கு என்ன பாதுகாப்பு அச்சுறுத்தல்னு தெரியல.
ம்
அவருக்கு வந்து Z+ கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது அதை தனக்கான கௌரவமாக edappadi கருதுகிறார்.
ம் ம்.
உண்மை நீங்கள் சொன்னது தான்.
அதான் இனிமேல் நம்பர் பிளேட் இல்லை.
நீ எங்கே போகிற, எங்கே வர, யார்கிட்ட பேசுகிற, அதாவது BJP நைஸாக கைட்டி விட்டுட்டு
ம் ம் ம்
சொல்கிறதுக்கு இதுவாக தான் கூச்சமாகத்தான் இருக்கிறது.
ம்
அதாவது கல்யாணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு உறுதி கொடுத்து விட்டு காரியத்தை முடித்து விட்டு கைட்டி விட்டுருவாங்க இல்லையா சில இளைஞர்கள், அது போன்ற வேலையை edappadi பாஜகவுக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் amitshah இவரை வந்து எப்பவும் வந்து பார்த்துக்கிற மாதிரியான ஒரு சிசிடிவி கேமரா மாதிரியான ஒரு ஏற்பாடை Z+ அப்படின்னு வந்து செஞ்சு வச்சிருக்கிறாரு.
ம். அவ்வளோதான் மேட்டர்.
அவ்வளோதான் மேட்ரு.
பேசுறதுக்கு வேற எதுவும் இல்லை.
அதில் வந்து பேசுறதுக்கு edappadi யை விட்டு பேசுவதற்கு இனிமேல் வந்து எதுவுமே கிடையாது. edappadi
இனி தேர்தலை பத்தியும் பேசுவதற்கு ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் முடிச்சு விட்டாங்க.
ம்
அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு நான் தான் சிஎம் வேட்பாளர், நான் தான் சிஎம் வேட்பாளர், நான் தான் சிஎம், நான் தான் சிஎம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அண்ணாமலை கூட அது மாதிரி சொல்லிட்டாப்ல. இதெல்லாம் நமக்கு புரியாத ஒரு விஷயம் இருக்கிறது.
ம்
சிஎம் ஆகணும்னா தேர்தலில் அந்த கட்சி வெல்லணும், அந்த கட்சி 117 இடங்களை வந்து ஜெயிக்கணும்.
ம்
117 இடங்களை ஜெயிக்க முடியலன்னா கூட குறைஞ்சது வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு ஆதரவை வந்து கூட்டணி கட்சிகளிடமாவது பெற்று இருக்கணும்.
ம் ம்
அப்படி எந்த கட்சியும் கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் திமுகவை தவிர்த்துட்டு வேறு எந்த கட்சியும் இங்கே இருக்கிற மாதிரி தெரியல. அப்படி இருக்கும்போது ஆளாளுக்கு நாங்கள் தான் சிஎம் கேண்டிடேட்டு, நாங்கள் தான் சிஎம் கேண்டிடேட் செயற்குழுவை கூட்டு இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா seeman என்ன, seeman வந்து கட்சியை தொடங்கி இத்தனை ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறாரு.
ம் ம்
அப்போ அவர் என்ன பண்ணுவார்? அவர் எதுக்கு, அவருக்கு என்ன மயிருக்கு அவர் எலெக்ஷனில் நிற்கணும் அப்படின்னு seeman கட்சிக்காரர்கள் கேட்கிறார்கள்.
ம். ஆமாம். அடுத்ததா இவங்க நீங்கள் சொன்னீங்கல்ல, எல்லாரும் முதல் வந்தவுடன் முதல்வர் ஆகலாம்னு.
ம்
57ல் அண்ணா ஒரு கடிதம் கட்டுரை எழுதுறார்.
ம் ம்
பெரியார் அரெஸ்ட் ஆனப்ப உள்ளே சட்டமன்றம், அதாவது சட்டமன்ற எக்ஸ்பீரியன்ஸை தம்பிகள் எழுதும் போது என்ன சொல்கிறாருன்னா, இப்போது 15 பேர் உள்ளே இருக்கிறோம், அடுத்ததாக ஒரு 50 பேர் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணுகிறேன்.
ம் ம்
ஆனால் என் எண்ணம் எல்லாம் பெரியார் மீது தான் இருக்கிறது, பெரியார் எங்கே இருக்கிறாரோ அங்கு தான் இருக்கிறது அப்படிங்கிறது. அதாவது 10 ஜெயிச்சு 15 ஜெயிச்சுட்டு அடுத்தவர் 117 ஆசைப்படலை, அடுத்தவர் ஆசைப்பட 50 தான், அது 50 தான் வருது.
ஒரு 50 வந்தால் போதுன்றார். கரெக்டாக 50 தான் வருது 62 எலெக்ஷனில்.
அந்த மாதிரியா?
67ல் ஜெயிச்சதுக்கு பிறகு கூட சொல்கிறாரு, ரொம்ப சீக்கிரமாக ஆட்சிக்கு வந்துட்டோமோ, 18 வருஷம் ஆயிடுச்சு கட்சி ஆரம்பிச்சு, அப்போ கூட சொல்கிறாரு ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டோமோ, நம்ம பசங்களாம் அங்கே தயாராக இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி இது சிந்திக்கிறார்.
ஆமாம். ம் ம்
ஏன்னா திமுகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் போது அந்த கட்சியில் எல்லாருமே 20லேருந்து 25 வயதுக்கு உட்பட்டவர்களாக பெரும்பாலானவர்களாக இருந்தார்கள்.
ம் அண்ணாவை தவிர எல்லாருமே.
அண்ணா மட்டும் 40 வயசு, மற்றவங்க எல்லாமே வந்து ரொம்ப வயது குறைவானவர்களாக தான் இருந்தார்கள்.
ம்
இவங்களுக்கு நம்ம வந்து ஆட்சிக்கு வந்துட்டோங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இவர்கள் எப்படி நடந்து கொள்வார்களோ அப்படிங்கிற அச்சம் இருக்குது.
ம்
இதுதான் வந்து ஒரு சிஎம் ஆகக்கூடியவருக்கு, ஒரு தலைவருக்கு இருக்க வேண்டிய ஒரு குறைந்தபட்ச ஒரு பொறுப்புணர்வு.
ம்
இதெல்லாம் இல்லாதவனுங்க எல்லாருமே ஆசைப்படுறானுங்க சிஎம் ஆகணும், சிஎம் ஆகணும்னு. சிஎம் ஆகிறதுன்னா அவ்வளவு ஈஸியா?
ம் மக்களின் நம்பிக்கையை பெற வேண்டும், எல்லாம் இருக்குது.
மக்களின்
அடுத்ததாக தகைசால் தமிழர் விருது வந்து தமிழ்நாடு அரசு இந்த தடவை திரு காதர் மைதீன் அவர்களுக்கு வந்து கொடுத்து பர்ஃபெக்டான அதுவும் இந்த மாதிரியான கிரைசிஸ் வக்ஃப் போர்டு மூலம் இஸ்லாமியர்கள் நசுக்கப்படும் போது, என்ஆர்சி போய் கொண்டு வரும்போது
பர்ஃபெக்டான சாய்ஸ். சிஏ என்ஆர்சியில் தொடங்கி இந்த பகல்வாமாவை வந்து இதுவாக வச்சு இந்திய இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்து இந்தியாவுக்கு எதிரானவர்களும் காமிக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு புரபகண்டா நடந்து கொண்டு இருக்கு.
ஒரு பிரபகம் நடக்கும்போது இது போன்று காலமெல்லாம் திமுகவிற்கும் திராவிட இயக்கத்தோடும் பயணித்தவர், BJP யோட கூட்டணி இல்லாத வச்சம்போது மட்டும் நம்ம.
மிகச்சிறந்த சிந்தனையாளர், கல்வியாளர், நல்ல எழுத்தாளர்.
ஆமாம். ம் ம்
அவர் எழுதின ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது, தமிழ் இஸ்லாமியர்கள் கொடுத்தின ஒரு புத்தகம்.
ம்
தமிழ் இஸ்லாமியர்கள் அராபிலிருந்து வந்தவர்களா, அவங்க யார் அப்படிங்கிற ஒரு புத்தகம், ஒரு நல்ல ஒரு ஆராய்ச்சி நூல் ஒன்று, மிக முக்கியமான ஒரு நூல் அது.
ம் ம்
அதை படித்ததுக்கு பிறகு தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் இஸ்லாமியர்கள் பலருக்கும் தங்களுடைய வேறு எது அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அவங்களுடைய வேறு இங்கே தான், அவங்க எங்கேருந்து வந்தாங்க, அவங்களும் தமிழ் பேசக்கூடியவர்கள் தான்.
ம் அப்போ ஒரு
தமிழ்நாட்டில் எத்தனை இஸ்லாமியர்களுக்கு உருது தெரியும் முதல்ல?
இப்போ என்ன திருச்சியில் இருக்கிற இந்த புதுக்கோட்டையில் இருக்கிற டெல்டா மாவட்டம் இஸ்லாமியர்களுக்கெல்லாம் உருது தெரிஞ்சு நான் பார்த்ததில்லை. அவங்க எல்லாம் வீட்டில் வழக்காடு மொழி வந்து தமிழ் தான்.
அதிகபட்சம் நீங்கள் வாணியம்பாடி இந்த பக்கமாக கொஞ்சம் பேர் பார்த்துருப்பீங்க, ரொம்ப குறைவான இது கொண்டவர்கள் தான்
நமக்கு தெரிஞ்சு மீனாட்சிபுரம் சம்பவம் நடந்தது நம்ம பார்த்துருக்கோம், விட்னஸ் பண்ணியிருக்கோம்.
பார்த்துருக்கோம்.
ஆனால் அது மாதிரி பல மீனாட்சிபுரங்கள் வந்து டெல்டா மாவட்டங்களில் பண்ணையார்கள் வழியாக, பார்ப்பனர்கள் வழியாக நடந்தது. அதனால தான் அவங்க போய் வந்து
இந்த மதத்தில் இருந்தால் என்னை சாதி சொல்லி இழிவுபடுத்துகிற, நான் அந்த மதத்துக்கு போகும்போது எனக்கு அந்த இழிவு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதத்துக்கு போனவர்கள் தான்.
ம் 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 இல்லை, இப்போ நம்ம எல்லாரும் இன்னொன்று என்ன நினைக்கிறோம், பட்டியல் சமூகம் மட்டும்தான் வந்து இஸ்லாமியருக்கு மாதிரி இருக்காங்க.
அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது. இப்போ பிற்படுத்த ம்
மதமாற்றம் என்பது இங்கு இந்தியாவில் வரும்போது முதல் முதல்ல யார் மாறினாங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்கள் தான் எல்லா இடத்துலையுமே மதம் மாறினாங்க.
ம் ம் ஆமாம்.
அதுதான் வரலாறு.
பார்ப்பனர்கள் மாறினது நான் சொல்லலை, பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள்.
எல்லாரும் மாறி இருக்காங்க.
இப்போ தென் மாவட்டங்கள்லேயே சிவகாசிலேருந்து மைக்ரேட் ஆகி போய் தென்காசியில் வந்து இஸ்லாம் மதத்தை ஏற்றவர்கள் எல்லாமே பிற்படுத்தப்பட்ட.
எங்கள் தமிழ்நாட்டோட வரலாறு இதுதானேங்க.
ஆ
மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி.
ம் ம்
மன்னன் சமண மதத்தில் இருந்தால் மக்கள் சமண மதத்தில் இருப்பாங்க. மன்னன் வந்து சைவ மதத்துக்கு மாறினா மக்கள் சைவ மதத்துக்கு மாறிடுவாங்க. இதுதானங்க தமிழ்நாட்டோட இது.
ஆமாம். அந்த மாதிரி உள்ள இந்த நிலையில், இது போன்ற நிலையில் இவருக்கு வந்து முதலமைச்சரும் தமிழ்நாடு அரசும் இவரை தேர்ந்தெடுத்தது வந்து உள்ளபடியே மிக சிறப்பான.
தகைசால் தமிழருங்கிற ஒரு விருது.
ம்
அதாவது நீ அவர்களை வந்து இந்தியர்களானலாம் கொஸ்டின் பண்ணிட்டு போ, அது உன் விருப்பம்.
ம்
ஆனால் அவர்கள் தமிழர்கள் தான், எங்களுடைய மண்ணோடு கலந்தவர்கள், எங்கள் உயிரோடு உணர்வோடு கலந்தவர்கள் அவர்கள் அப்படிங்கிற அந்த உணர்வை வந்து இந்த விருது அறிவிப்பின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கு தமிழ்நாடு அரசாங்கம்.
ம் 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 இந்த தகைசால் தமிழர். ம் ஓகே, மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.